மக்களே, நம்ம எண்ணெய் காய்ச்சுற பாத்திரத்தோட அளவு கேட்டிருந்தீங்க. 150 லிட்டர்ஸ் இதில் வந்து ஆயில் ரெடி பண்ணலாம். அதாவது 40 கிலோ பிரியாணி வேகிற அளவுக்கான பாத்திரம். இதுக்குரிய ஸ்டவ் தான் நம்ம வாங்கணும். ஏன்னா அப்போ தானே வெயிட்டு தாங்கும். ஆனால் 150 லிட்டர்ஸ் அப்படியே கிடைக்குங்கிறீங்க, வாய்ப்பில்லை ராஜா. 3லேருந்து 4 லிட்டர் கண்டிப்பாக நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். ஏன்னா ஃப்ரெஷ்ஷான மூலிகைகளை பறித்து அப்படியே நம்ம போடுறோம் இல்லையா. சீசனல் ஃப்ளவர்ஸை மட்டும்தான் நான் வந்து சீசன் டைமில் பறித்து பொடியாக போடுறேன். மற்றபடி ஃப்ரெஷ்ஷான மூலிகைகளும் போது அப்படியே பச்சை மூலிகைகள் வந்து அவ்வளோ எண்ணெய் உறிஞ்சிக்கிங்க, சரிங்களா. அதை எடுத்து கொண்டாந்து இந்த ட்ரம்மில் ஊற்றி நல்லா தெளிய வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக விட்டு அதில் எவ்வளோ ஃபைன் டஸ்ட் வரும்னு பாருங்கள். திரும்ப தேர்ட் டைம் இதை ஃபில்லிங் மிஷின் மூலம் நீங்கள் ஃபில்டர் பண்ணும்போது தான் உங்களுக்கு சுத்தமான ஆயிலாக இது கிடைக்கிது. இப்படி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து உங்களுக்காக தாங்க நான் ரெடி பண்ணுறேன். என்னோடய வேலைகளை நானே பார்த்து பார்த்து செய்கிறதுங்கிறது எனக்கு அவ்வளோ மனசுக்கு திருப்தியான ஒரு விஷயமா இருக்குது. நம்மளோட அந்த plant based organic hair oil booking details வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிக்கிறேன், பார்த்துக்குங்க. Stay healthy.